எனக்கு இந்த ராஜராஜ சோழன் நான் பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ ரீசெண்டாக கேட்ட ஆரம்பிச்சு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
அப்புறம் அந்த பாட்டு எனக்கு லிரிக்கு இப்போ இத்தனை நாள் கேட்ட லிரிக்கை வந்து உட்காந்து பேசினதே இல்லை.
ம்.
ரீசெண்டாக உட்காந்து பேச ஆரம்பித்தோம். அது ரொம்ப பிடிச்சிருந்தது. வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொள்ளுது, ஏமா என்னை கொல்லுன்னு கேட்டால் அது கண்ணுன்னு அந்த பொண்ணு போய் சொல்லிச்சான்.
ம்.
பெண் பாவை கண்கள் என்று போய் சொல்லுது அப்படின்னு. முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே வந்து ரொம்ப அவள் வந்து அவ்வளோ நளினமா அவ்வளவு வளைவு நெளிவோடு அவளுடைய இருந்தா அப்படிங்கிறது வந்து அப்படின்றது. அப்புறம் கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுது, செம்மையா இருந்தது அந்த பாட்டு.
ம்.
நானே ராஜராஜ சோழன் தான், ஆனா என்னை ஆளும் காதல் தேசம் நீ தான் அப்படி தொடங்கினது ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப ரசிச்சேன் அந்த பாட்டை, ரொம்ப ரொம்ப ரசிச்சேன் அந்த பாட்டு, ரொம்ப பிடிச்சது.